வண்டலூர் காங்கிரஸ் தியாகி ரங்கநாத நாயக்கரின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் வண்டலூர் காங்கிரஸ் தியாகி ரங்கநாத நாயக்கர் அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு மற்றும் அன்னதானம், அதனைத் தொடர்ந்து நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி அவரது இல்லத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற நினைவு நாள் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் வழக்கறிஞர் நல சங்க தலைவருமான வழக்கறிஞர் ஆர். சுந்தரமூர்த்தி மற்றும் வண்டலூர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் we. R. Ramanayakar மற்றும் பாமக மாவட்ட பிரதிநிதி we. R. Devanayagar மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் we. R. Balasubramanian என்கின்ற ஐயப்ப நாயக்கர், செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றம் லைனார் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு ரங்கநாத நாயக்கர் அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளினை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ரங்கநாத நாயக்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பேசி சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் நலத்திட்ட உதவி வழங்கியும் சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் உள்பட பலர் உடனிருந்து சிறப்பித்தனர்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடல். அதை போல இவரை வந்து அஞ்சலி செலுத்துவது நம்மளுடைய சால சிறந்த கடமையாகும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை.
ஐயோ, குமார் அண்ணன் கரெக்டாக வர.
சரி, அப்படியே பண்ணிக்கலாம். விட்டுரு, அந்த பிளான்ல ஒன்று விட்டுரு.
ஓகே.